அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எதிரிகள் தொல்லை நீக்கக்கூடிய சினத்தவர் முடிக்கும் திருத்தணி திருப்புகழ். வாங்க இப்போ திருப்புகழ் பார்க்கலாம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாகச் சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு வறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைபுகழ் உரைக்கும் செயல்தாராய். தனத்தன தனத்தன் திமி திமி திமித்தின் தகு தகு தகுத்தன் தனபேரி தடுட்டுடுட்டுடுட்டுன் டெனத்துடி முழக்கும் தலத்துடன் நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் உடற்சங் கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குரப்பென் தனத்தினில் சுகித்தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாகச் சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு வறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைபுகழ் உரைக்கும் செயல்தாராய். தனத்தன தனத்தன் திமி திமி திமித்தின் தகு தகு தகுத்தன் தனபேரி தடுட்டுடுட்டுடுட்டுன் டெனத்துடி முழக்கும் தலத்துடன் நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் உடற்சங் கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குரப்பென் தனத்தினில் சுகித்தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே.